முக்கியமா மீன ராசிக்காரங்களுக்கு வந்து காதல்ல வெற்றி அமையறதுக்கான வாய்ப்புண்டு. ஃபர்ஸ்ட் நாலாம் வீட்டுல சுக்கிரன் இருக்கிறதுனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல கொஞ்சம் லக்ஸரிஸ், சௌக்கியமா வாழ்றது, இந்த மாதிரி விஷயங்கள் மேல ஆர்வம்ன்றது ஜாஸ்தியா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இந்த டைம் பீரியட்ல வந்து ஒரு அழகான வீடுன்றது உங்களுக்கு ஹேண்ட் ஓவர் பண்றதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகள் தடுமாற்றங்கள் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. இந்த வாட்டி நாம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பலன்களை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்துல இருக்கிறது, எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்தை விட்டுட்டு எந்தெந்த இடத்துக்கு போக போறதுன்னு சொல்லிட்டு நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாத ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா மிதுனத்துல குரு மற்றும் சுக்கிரன் இருக்காங்க. கடகத்துல சூரியன் மற்றும் புதன் இருக்காங்க. சிம்மத்துல கேது இருக்காரு. கும்பத்துல ராகு இருக்காங்க. மீனத்துல சனீஸ்வர பகவான் இருக்காரு. இந்த மாதம் பதினாறாம் தேதி பாத்தீங்கன்னா கடகத்துல இருக்கிற சூரிய பகவான் வந்து சிம்மத்துக்கு போயிட்டு அங்க கேதுவுடன் இணைந்து இருப்பாரு. இந்த மாதம் இருபத்தொன்னாம் தேதி பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் மிதுனத்தை விட்டுட்டு கடகத்துக்கு போயிட்டு அங்க புதனுடன் இணைந்து இருப்பாரு. அப்படியே இந்த மாதம் முழுக்க செவ்வாய் வந்து கன்னி ராசியில இருப்பாரு. இது இந்த மாதத்துக்கான பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ். இப்போ இந்த மீன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். மீன ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களோட ஏழாம் வீட்டதிபதியான புதன் வந்து அஞ்சாம் வீட்டுல பெயர்ச்சி ஆயிட்டு இருக்காரு. ஏழுன்னா ரிலேஷன்ஷிப்ஸுக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ், அஞ்சாம் வீடுன்னு பாத்தீங்கன்னா லவ் அண்ட் ரொமான்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். முக்கியமா மீன ராசிக்காரங்களுக்கு வந்து காதல்ல வெற்றி அமையறதுக்கான வாய்ப்புண்டு. ஃபார் சப்போஸ் வந்து நீங்க யாருக்காச்சும் உங்க மனசுக்குள்ள இருக்கிற விருப்பம்ன்றது சொல்லி வச்சிருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியட்ல அவங்க அக்செப்ட் பண்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க மீன ராசிக்காரங்களுக்கு. ரெண்டாம் வீட்டதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு ஏழாம் வீட்டுல இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து என்னன்னா ஏழாம் வீடுன்னா ரிலேஷன்ஷிப், மேரேஜ் ஹவுஸ், ரெண்டாம் வீடு பினான்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். சோ பினான்சியல் கெயின்ஸ்ன்றது லைஃப் பார்ட்னர் மூலமா உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். முக்கியமா இந்த டைம் பீரியட்ல மீன ராசிக்காரங்க நிறைய பேருக்கு வந்து நல்ல மேட்ச் அமையறதுக்கான வாய்ப்பு உண்டு. பெண்கள் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஹஸ்பண்ட்ஸ் வந்து ரிச் ஹஸ்பண்ட்ஸ் அந்த மாதிரி கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே ஒன்பதாம் வீட்டதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு ஏழாம் வீட்டுல இருக்கிறதுனால, ஒன்பதாம் வீடுன்னா லக்கு, ஏழாம் வீடு ரிலேஷன்ஷிப்பு, லைஃப் பார்ட்னர். சோ நீங்க உங்களை மேரேஜ் பண்ண பிறகு வந்து உங்க லைஃப் பார்ட்னருக்கு நல்லா இருக்க போகுது. இப்போ எழுதி வச்சுக்கோங்க, எந்த மீன ராசிக்காரங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியட்ல மேரேஜ் ஆகுமோ, நீ உங்களை மேரேஜ் பண்ண பிறகு வந்து உங்க லைஃப் பார்ட்னர் நல்ல ப்ரொஃபஷன்ல வளருவாங்க. உங்களை மேரேஜ் பண்ண உடனே அவங்களுக்கு வந்து ஆஹ் ப்ரமோஷனு இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே சில பேருக்கு வந்து ஒய்ஃபோட சேர்ந்தோ இல்லாட்டி ஹஸ்பண்டோட சேர்ந்து வேற ஒரு கண்ட்ரியோ இல்லாட்டி வேற ஒரு ஸ்டேட் லாங் டிஸ்டன்ஸ் பிளேஸ்க்கு போய் செட்டில் ஆகுறதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே எட்டாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் வந்து நாலாம் வீட்டுல இருக்கிறதுனால, நாலாம் வீடுன்னு பாத்தீங்கன்னா மன நிம்மதி, லக்ஸரிஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். சோ நாலாம் வீட்டுல சுக்கிரன் இருக்கிறதுனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல கொஞ்சம் லக்ஸரிஸ், சௌக்கியமா வாழ்றது, இந்த மாதிரி விஷயங்கள் மேல ஆர்வம்ன்றது ஜாஸ்தியா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே நாலாம் வீட்டு சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்ல பலன்கள் அன்றது அமைச்சு கொடுப்பாருன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. எது எந்த விஷயத்துலன்னு பாத்தீங்கன்னா வீடு வாங்கணும்னு ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருப்பீங்க நீங்க. அந்த மாதிரி பர்சன்ஸ்க்கு வந்து ஃபார் சப்போஸ் நீங்க அட்வான்ஸ் அது கொடுத்து வச்சிருந்தீங்க, எல்லாமே ப்ராசஸ் போயிட்டு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இந்த டைம் பீரியட்ல வந்து ஒரு அழகான வீடுன்றது உங்களுக்கு ஹேண்ட் ஓவர் பண்றதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இல்ல கம்ஃபர்ட்ஸ், வீட்டுல கம்ஃபர்ட்ஸ் அந்த மாதிரி வர்றதா தெரியுது. இன்டீரியர் டெக்கரேஷன் பண்றதுக்கு, அப்படியே வந்து எதா இருந்தாலும் ஃபர்னிச்சர் வாங்குறதுக்கோ, இல்ல நம்ம வசதிக்கு சம்பந்தப்பட்ட ஒரு பொருள், ஃப்ரிட்ஜோ ஏசி இதெல்லாமே நம்மளோட வசதி தான். சோ இந்த மாதிரி விஷயங்கள் வாங்குறதுக்கோ, இல்ல நமக்கு ஒரு புதுசா ஒரு வண்டி வாங்குறதுக்கு இது வந்து நல்ல டைம் பீரியட்னு சொல்லலாம். மீன ராசிக்காரங்க வந்து இந்த டைம் பீரியட்ல நல்லா என்ஜாய் பண்றதா தெரியுதுங்க. ஒண்ணு, குடும்பத்துக்கு சார்ந்த விஷயத்துல வந்து கலந்துக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. குடும்பத்துக்கு சார்ந்த ஒரு சில ஆஹ் விருந்துல கலந்துக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. இல்ல மீன ராசிக்காரங்களுக்கு சில பேருக்கு வந்து இந்த டைம் பீரியட்ல மேரேஜ் கூட ஆகலாம். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ மீன ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா இருபதாம் தேதிக்கு அப்புறமா நாலாம் வீட்டுல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு அஞ்சாம் வீட்டுக்கு வருவாரு. அஞ்சாம் வீடுன்னா எஜுகேஷனுக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ், குழந்தைக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். இப்போ மீன ராசிக்காரங்க யாராச்சும் பிரெக்னண்டா இருக்கீங்க ஃபீமேல்ஸ் வச்சுக்கோங்க, உங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல டெலிவரி டேட் கொடுத்தாங்க இந்த மாதம் இருபதாம் தேதிக்கு அப்புறமா, ஆகஸ்டுக்கு இருபதாம் தேதிக்கு அப்புறமா, இல்லாட்டி செப்டம்பர் எர்லி ஸ்டேஜஸ்ல அந்த மாதிரி அழகான பெண் குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. ஏன்னா சுக்கிரன் பாத்தீங்கன்னாலே பெண்களுக்கு சம்பந்தப்பட்ட கிரகம், அஞ்சாம் வீடுன்னு பாத்தீங்கன்னாலே குழந்தைங்களுக்கு சம்பந்தப்பட்ட கிரகம். சோ பெண் குழந்தை அமையறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லலாம்.
ஜென்ஸ் பொறுத்த வரைக்கும் இன்கேஸ் உங்க ஒய்ஃப் வந்து பிரெக்னண்டா இருக்காங்க, டெலிவரி டேட் கொடுத்தாங்கன்னா உங்களுக்குமே வந்து பெண் குழந்தைன்றது அமைப்பு இருக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். இல்ல மேல் குழந்தை இருந்தாலும் அவங்க வந்து ஃபேரா பிறப்பாங்க. ஏன்னா சுக்கிரன் பியூட்டிக்கு சம்பந்தப்பட்ட கிரகமா இருந்ததுனால ஃபேரா அழகான குழந்தைன்றது உங்களுக்கு பிறக்கும், நல்ல ஆரோக்கியமா இருக்கிற குழந்தைன்றது உங்களுக்கு பிறக்கும்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ இந்த மீன ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு உங்களோட ஆறாம் வீட்டதிபதியான சூரியன் வந்து ஆறாம் வீட்டுக்கு வரப்போறாரு இந்த மாதம் பதினாறாம் தேதிக்கு அப்புறமா. சோ ஆறாம் வீடு வந்து பாத்தீங்கன்னா ஹெல்த் இஷ்யூஸ், டிசீசஸ்க்கு சம்பந்தப்பட்ட இடம். சோ இப்போ வரைக்கும் மீன் அப்படியே கடனுக்கு சம்பந்தப்பட்ட இடம், கான்ஃபிளிக்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட விட இடம். சூரியன் ஒரு ராசியில போயிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த ராசிக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தை எல்லாமே வந்து எரிச்சு விடுவார். எஸ்பெஷலி இந்த மேலிபிக்ஸ் சயின்ஸ்ல அவர் இருக்கும்போது. சோ இது மீன ராசிக்காரங்க ஏதாச்சும் டிசீசஸ், உடல்நிலை பாதிப்பு ஏதாச்சும் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, கடனை ஏதாச்சும் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, எதிரிகளோட தொல்லை ஏதாச்சும் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, ஆறாம் வீட்டுல வரக்கூடிய சூரியன் என்ன பண்ணுவாங்கன்னா அதெல்லாம் எரிச்சு விடுவாங்கன்னு சொல்லாங்க. முக்கியமா சூரியன் வந்து ஹெல்த்துக்கு சம்பந்தப்பட்ட கிரகம். இன்கேஸ் வந்து நீங்க ஹெல்த் இஷ்யூஸ் ரொம்ப நாளா ஃபேஸ் பண்ணிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருந்தா வந்து இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு குணமாயிட்டு இருக்குங்க. அந்த ஒரு ப்ராசஸ்ன்றது உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லிட்டு சொல்லாங்க. சோ மீன ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் இது வந்து ஓரளவுக்கு நல்ல டைம் பீரியட் தான் சொல்லாங்க. உங்களோட லைஃப் பார்ட்னர் மூலமா கூட உங்களுக்கு பினான்சியல் கெயின்ஸ்ன்றது இருக்குது. லைஃப் பார்ட்னர் பிசினஸ் பண்ணிட்டு இருந்தா பிசினஸ்ல வந்து நல்லா வந்துருவாருன்னு சொல்லிட்டு சொல்லாங்க மீனராசிக்காரங்களுக்கு. இது இந்த மீனராசிக்காரங்களுக்கான பலன். இப்போ மீனராசிக்காரங்களுக்கு என்ன ரெமெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்ப்போம். மீனராசிக்காரங்களுக்கு என்னன்னா மென்டலி ஒரு சின்னதா கன்ஃபியூஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. ஏழுல செவ்வாய் எவ்வளவு லைஃப் பார்ட்னர் மூலமா கெயின்ஸ் இருந்தாலும் ஏழுல செவ்வாய் இருந்தா வந்து கொஞ்சம் லைஃப் பார்ட்னர் கோவ இந்த டைம்ல லைஃப் பார்ட்னருக்கு கோவம் ஜாஸ்தி இருக்கும், சின்னதா கருத்து வேறுபாடு இருக்கும். அது இருக்காம செய்யறதுக்கு என்னன்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்து அங்க ஒரு ஏழு பிரதட்சணம் பண்ணிட்டு வாங்க போதும். அது முடிஞ்சா வந்து சுப்பிரமணிய அஷ்டகம் டெய்லி படிச்சுக்கோங்க, விளக்கேத்திட்டு எந்த பிரச்சனையும் இருக்காம இருக்கும் அங்க. மத்தபடி மீன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் முழுக்க எல்லா விதமான நல்ல பலன்கள் அமையணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோப வந்து. Rudran Astro நேயர்களுக்கு சின்ன அறிவிப்பு. இந்த மாதிரியான ஜோதிட பலன்கள், பெயர்ச்சி பலன்கள் தொடர்ந்து பார்க்க Rudran Astro யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ் வந்துடும். அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்து வந்து கீழே காமெண்ட் செஷன்ல சொல்லுங்க. நன்றி.